என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லுங்க.
கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து என் பொண்ணு நிம்மதியாவே இல்ல.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கி.
ஏதாவது ஒரு வேதனையை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தா.
ஐயோ
ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
ஏங்க என்னங்க இப்படி புழுவுறாங்க அவங்க?
தம்பி சாரிப்பா, இந்த பொறுத்தரை மன்னிச்சிரு, இந்த பொறுப்பையும் மட்டும் சொல்லிக்கிறேன், விட்டுரு என்னைய செய்ய.
டேய் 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 போடா.
ஏமா என்ன காரணம், எதுக்கு என்னன்னு ஒண்ணுமே சொல்லவே இல்லையா?
எதுவுமே சொல்லவே இல்லங்க.
ஏங்க என்னங்க ஃப்ராடுக்காரங்க?
உங்களுக்கு ஆஃபர் ஆகவே ஆகாது, எல்லாமே பொய் சொல்றான்.
அவ்வளவு
ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க சம்பந்தி, சரி பண்ணிடலான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோங்க.
நான் உங்க வீட்டுல சம்மந்தி கால்ல விழுந்தேன், மருமக கால்ல கூட விழுந்தேன், ஆனா எதுவுமே கேட்கலையா அவங்க.
அப்படி கிரிவலம் போயிருக்கியே, இல்ல சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா?
இல்லையா? நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்களா யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க.
ஏன் நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. ஏன் விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
நல்லாவே இருக்க மாட்டீங்க. எங்க வயிற்றுல உங்க சும்மா விடாது.
மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்காங்களா? நானும் வருஷம் ஃபுல்லா பாத்துட்டு இருக்கேன்.
என் பொண்ண கண்ணீர் விட வச்ச நீங்களா நாசமா தான் போயிருவீங்க.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இத வர
கோமதி எங்க போற?
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
நீங்க வான்னு சொன்னா வரத்துக்கும் போன சொன்னா போறதுக்கும் நாங்க என்ன அடிமை நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்ன நினைச்சீங்க நீ? நான் ஊர்ல எல்லாம் என்ன என்ன சாதாரண நினைச்சீங்க? இங்கெல்லாம் தங்க முடியாது, நான் வேற இடம் மாட்டுக்கு எனக்கு.
அப்படியெல்லாம் என் பொண்ணு அனுப்புனா கூட்டிட்டு போயிட முடியாது.
சொல்லியா முதல்ல அவனுக்கு? அப்புறம் ஏதாவது அசிங்கமா தான் கேட்டுருவேன், அப்புறமேல அப்புறம் அப்படி கேட்டுட்டேனே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்குமான்னு தான் கேட்காம இருக்கேன்.